நண்பர்களே வணக்கம். குப்பையிலிருந்து பொக்கிஷமா? ஆம், உண்மைதான். நாம் அன்றாட வாழ்க்கையில் தூக்கி போடுகின்ற எத்தனையோ பொருட்களிலிருந்து அற்புதமான ஒரு கலை உலகத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டைத்தான் நாம் இன்று காணப்போகிறோம். கழிவுப் பொருட்களிலிருந்து உருவான ஒரு கலை பூங்கா. அது Kerala மாநிலம் பாலக்காடு நகரத்திலே மலம்புழாவில் உள்ள ராக் கார்டன் ஆகும். நம்மால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு சிப்பிகளிலிருந்தும் பெட்டிகளிலிருந்தும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களிலிருந்தும் எலக்ட்ரிக் பொருட்களிலிருந்தும் ஒயர்களிலிருந்தும் கம்பிகளிலிருந்தும் கட்டைகளிலிருந்தும் எத்தனை அத்தனை கலை படைப்புகள். இந்த மலம்புழாவில் உள்ள ராக் கார்டன் Nek Chand என்ற புகழ்பெற்ற சிற்பியால் உருவாக்கப்பட்டது. வட இந்தியாவில் சண்டிகரில் இதே போல் ஒரு கலைப்பூங்காவை இந்த Nek Chand உருவாக்கியுள்ளார். அதற்கு பிறகு Kerala த்தில்தான் இந்த மாதிரி பானைகள், சட்டிகள் மற்றும் பீங்கான் பொருட்கள், டைல்ஸ்கள் போன்றவற்றால் உருவாக்கப்பட்ட கார்டன் இங்குதான் உள்ளது. ராக் கார்டனின் நுழைவாயிலில் ஒரு மயில் ஒன்று மரக்கிளையின் மீது அமர்ந்து நம்மை வா வா என்று கூவி அழைக்கிறது. இது முழுவதும் கற்களாலும் பளிங்கு மற்றும் பிளாஸ்டிக் துண்டுகளாலும் செய்யப்பட்டது. டைல்ஸ்களால் ஒட்டப்பட்டுள்ள பல சித்திரங்கள். Mahabali நம்மை வரவேற்கிறார். மேலும் இங்கே ட்ரம்முகளால் செய்யப்பட்ட தூண்கள் நிற்கின்றன. பறவைகள் எத்தனை ரகங்கள் பாருங்கள். அவை அனைத்தும் தங்கள் தோகையை விரித்து கொண்டு நின்று ஆடுகிறது. இந்த பூங்கா சிறுவர்களையும் பெரியவர்களையும் ஒரு சேர கவரும். சிறிய சிறிய நுழைவாயில்கள், சுருண்டு வளைந்து நெளிந்து ஏறி இறங்கி செல்லும் பாதைகள், குகை போன்ற வடிவங்கள். அதற்குள் நுழையும் போது ஏதோ ஒரு மாயாலோகத்துள் இருப்பது போல் தோன்றுகிறது. எங்கு பார்த்தாலும் பறவைகள், சிறிய சிறிய குடில்கள் மற்றும் கிளிஞ்சல்களாலான பொம்மைகள்.
உயரமாக இருக்கக்கூடிய மதில்களுக்கு இடையே உள்ள ஊடு வழிகளோடு செல்லும்போது ஆங்காங்கு பல சிற்பங்கள் இருக்கின்றன. யானைகள், பொம்மைகள், குதிரைகள், போர் வீரர்கள், மத்தளக்காரர்கள், மிருதங்கம் வாசிப்பவர்கள், பல பல சிற்பங்கள். அது கூடாமல் சுவரிலே உருவாக்கப்பட்டுள்ள சித்திர வடிவங்கள், அவை பல நிகழ்வுகளையும் கலை படைப்புகளையும் தெரிவிக்கின்றன. அந்த கால வாழ்க்கை முறை என்ன என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுகின்ற அற்புத சித்திரங்களாக இருக்கின்றன. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இவை அனைத்தும் வேஸ்ட் மெட்டீரியல்களால் செய்யப்பட்டது என்பதுதான். பூங்காக்குள் நுழைந்தவுடனேயே பழங்கால கிராமிய வாழ்க்கையையும் கேரளத்தின் தனிமை வாய்ந்த கலை ரூபங்களையும் காணலாம். களரி, Theyyam, Kathakali, படகு ஓட்டம், Mahabali சக்கரவர்த்தி, வாமன வடிவம் போன்றவற்றையெல்லாம் நாம் வேஸ்ட் மெட்டீரியலிலிருந்து, அதாவது கழிவுப் பொருட்களிலிருந்து உருவாக்கப்பட்ட அற்புதமான சிற்ப வடிவங்களில் காணலாம். இந்த இடத்தில் எலக்ட்ரிக் ஃபியூஸுகளால் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு மதில் சுவரை காணலாம். ராக் கார்டனை சுற்றி வருவதற்கு ஏற்ற நேரம் காலை பத்து மணி முதல் பதினொன்று பன்னிரெண்டு மணி வரை ஆகும். அது முடிந்தவுடன் நீங்கள் உணவு அருந்திவிட்டு மாலை வேளையில் பாலக்காடு மலம்புழா கார்டனுக்குள் சென்றால் அங்கு இரவு வரை உங்கள் பொழுதை செலவழிக்க முடியும்.
மலம்புழா டேமுக்கு அருகில் இருப்பதால் இங்கு மலையும் மலையை சார்ந்த காடுகளும் இருக்கின்றன. இங்கு அழகிய பறவைகளும் சிறிய சிறிய விலங்குகளும் கூட துள்ளித் திரிகின்றன. இந்த இடம் மிகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. இந்த கலை பூங்கா திறந்திருக்கும் நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஆகும். பெரியவர்களுக்கு இருபத்தைந்து ரூபாயும் சிறியவர்களுக்கு பத்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. கேமரா மற்றும் புகைப்படம் எடுப்பவர்களுக்கு வேறு சார்ஜுகளும் உண்டு. கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. மேலும் சிறிய டீ கடையும் அருகில் இருக்கிறது. அங்கு பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் மிட்டாய்களும் மற்றும் பல வகையான தின்பண்டங்களும் கிடைக்கின்றன. Theyyam, Kathakali, மோகினியாட்டம், பரதநாட்டியம், தேரோட்டம் மற்றும் பல வினோதமான விளையாட்டுக்கள் இவற்றையெல்லாம் கலை ரூபங்களாக சித்தரித்திருக்கிறார்கள் இந்த பூங்காவில். இது களரிப்பயிற்று.
குதிரைகள் மாடர்ன் ஆர்ட். சிற்பி ஒருவர் சிலை வடிக்கிறார். குழந்தைகளுக்கு கார்ட்டூன்கள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் நின்று நீண்ட நேரம் ரசித்து செல்ல வேண்டும். இந்த இடம்தான் ராக் கார்டனிலேயே மிக அற்புதமான இடம். அழகிய யானையுடைய திருச்சூர் பூரத்தை இதில் காணலாம். மேலும் இங்கு தெய்யத்தையும் பெரிய கபாடத்தையும் காணலாம். இரண்டு யானைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருப்பது போல் இருக்கிறது. வள்ளங்களியுடைய அற்புதமான சித்திரத்தை இங்கே சுவரில் செய்திருக்கிறார்கள். இத்தகைய அருமையான காட்சிகளை கண்டு வரும்போது நீங்கள் வழியில் பல உருவங்களை காணலாம். அதெல்லாம் அந்த காலத்து மனிதர்களுடைய சித்திரங்கள். ஆனால் ஒரு சிறிய சங்கடமும் எங்களுக்கு தோன்றியது. இந்த தடவை நாங்கள் மலம்புழா ராக் கார்டனை சுற்றி வரும்போது பல இடங்களில் முதல் சுவர் இடிந்து விழுந்திருந்தது. பல இடங்களில் காரை பெயர்ந்து விட்டு பாசம் படிந்து விட்டிருக்கிறது. மழைக்காலத்தால் ஏற்பட்ட இடிபாடுகளாக இருக்கும் என்று தோன்றுகிறது. அதனால் அதிகாரிகள் இதனை நன்றாக கவனித்து மேலும் செப்பனிட்டு அதை ஒழுங்குபடுத்தினால் இந்த கலைச்செல்வம் இனியும் நீண்ட காலத்திற்கு நிலை நிற்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. விலங்குகளுடைய எலும்புகளை கொண்டு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார்கள். இந்த கூடாரத்தினுடைய வேலியும் எலும்புகள் தான். அந்த கூடாரத்திற்குள் இருக்கக்கூடிய சிற்பங்களும் எலும்புகள் கொண்டுதான். அது ஏதோ இரண்டு ஆணும் பெண்ணும் நடனமாடுவது போல் ஒரு சிற்பம் அமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சுவர் முழுவதும் அற்புதமான விலங்குகளுடைய சிற்பங்கள் நிறைய இருக்கின்றன. இவையெல்லாம் மான், முயல், மிக்கி மவுஸ் போன்ற பல சிற்பங்கள் இங்கு இருக்கிறது.
അവൻ ഇച്ചിരി ഡീസന്റ് ആയിരുന്നു. അവൻ
இந்த பூங்காவை சுற்றி பார்க்க குறைந்தது இரண்டு மணி நேரமாவது ஆகும். நிதா நின்று நிதானமாக பார்த்து வரும்போது பல கலை பொருட்களை நம்மால் ரசிக்க முடியும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யும், ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.